மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
நேசத்தோடும் பாசத்தோடும் இங்கே வரவேற்கின்ற அருமை சகோதர சகோதரிகளை, வெற்றி பெறுவதற்கு வெற்றி பெற்ற பிறகு அடிக்கிற வெடியெல்லாம் போய் வச்சுட்டீங்க. நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் ஐயா மூப்பனார் அவர்களின் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் அன்பு சகோதரர் SDR Jayaseelan அவர்களை வெற்றி சின்னமாகிய சைக்கிள் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே நமது தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இப்ப நமது தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வகிக்கின்ற கட்சிகளின் தலைவர்கள் பெரும்பாலானோர் இந்த தேர்தலில் போட்டியிடுறோம். சரிதானே? நிறைய தலைவர்கள் நல்லா பேசுவாங்க, சும்மா ஐஸ் வைக்காதீங்க நீங்க. கோயம்புத்தூர்ல பாஜகவின் மாநில தலைவர் சகோதரர் Annamalai போட்டியிடுகிறார். நீலகிரியில மத்திய இணையமைச்சர் மாண்புமிகு முருகன் போட்டியிடுகிறார். அங்க தென் சென்னையில நமது அன்பு சகோதரி முன்னாள் கவர்னர் தமிழிசை போட்டியிடுகிறார். ராமநாதபுரத்தில் சுயேட்சை சின்னத்தில் கூட நான் போட்டியிடுவேன் சகோதரர் OPS போட்டியிடுகிறார். தேனியில உங்க வீட்டு பிள்ளை டிடிவி தினகரன் போட்டியிடுகிறேன். நெல்லையில நயினார் நாகேந்திரன் போட்டியிடுகிறார். தென்காசியில ஜான் பாண்டியன் போட்டியிடுகிறார். கன்னியாகுமரியில முன்னாள் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் போட்டியிடுகிறார். இங்க ஐயா வாசன் அவர்களின் வெற்றி வேட்பாளர் அவரது சார்பாக விஜயசீலன் போட்டியிடுகிறார். விருதுநகர்ல சகோதரி ராதிகா சரத்குமார் போட்டியிடுகிறார். மதுரையில ப்ரொஃபசர் சீனிவாசன் போட்டியிடுகிறார். சிவகங்கையில தேவநாதன் தெரியும் உங்களுக்கு போட்டியிடுகிறார். திருச்சியில நமது செந்தில்நாதன் போட்டியிடுகிறார்.
வேலூர்ல ஏசி சண்முகம் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். பெரம்பலூர்ல ஆர் பாரிவேந்தர் போட்டியிடுகிறார். தஞ்சாவூர்ல பாஜகவின் மூத்த தலைவர் கருப்பு முருகானந்தம் போட்டியிடுகிறார். அங்க தருமபுரியில பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாசின் துணைவியார் போட்டியிடுகிறார். இதுபோல பல தொகுதிகளில் நமது ஜனநாயக கூட்டணியின் முக்கிய தலைவர்கள் வேட்பாளர்களாக போட்டியிடுகிறார்கள். ஆனா இன்றைக்கு அம்மாவின் பெயரை சொல்லி உங்களை எல்லாம் ஏமாற்றிக்கிட்டு இருக்க பழனிசாமி கம்பெனியில ரெட்டையில போட்டியிடுற வேட்பாளர்களை யாரு தெரியுதா? ஏதோ அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு ஒரு முன்னாள் அமைச்சர்கள் பண மூட்டையோட அலையிறவங்க பிள்ளைங்க போட்டியிடுது. அதனால அது மக்களின் வரிப்பணம் மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டிய கடமை அவர்கள்ட்ட. அதை வாங்கிட்டு மக்கள் சரியா எப்படி ஆர்கே நகர்ல மக்கள் அவர்களது வரிப்பணம் கொள்ளையடிக்கப்பட்ட பணம் அவர்கள்ட்ட திருப்பி வந்துச்சோ, யாரோ ஒரு சிலர் வேற வழி இல்லாம தேர்தலில் போட்டிடுறாங்க. திமுக சரி உங்களுக்கு அக்கா, அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், அத்தை, சித்தப்பா, பெரியப்பா, நடக்க முடிஞ்சவங்க, நடக்க முடியாதவங்க, அவங்க 2019 திரும்ப வரும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. வரும் வரும். அப்ப பழனிசாமி புண்ணியத்துல பழனிசாமியோட ஊழல் ஆட்சியினால மக்கள் கோபப்பட்டு நம்ம அண்ணன் ஸ்டாலின் அவர்கள்ட்ட ஏமாந்து ஓட்டு போட்டாங்க. பழனிசாமி மேல உள்ள கோபத்துல 21லயும் ஸ்டாலின் ஏமாத்தி ஆட்சிக்கு வந்துட்டாரு. குடும்ப தலைவிகளுக்கெல்லாம் 1000 ரூபாய் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அது மாதிரி பேசுறப்ப தொண்டையெல்லாம் கம்மி போயிட்டு. அது மாத்திரம் இல்ல, அனைத்து குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, இப்ப திடீர்னு ஆட்சிக்கு வந்ததும் உங்களுக்கு குடும்ப தலைவிக்கு தகுதி, ஒரு குடும்பத்தோட தலைவியே தகுதி தானே. தமிழ்நாட்டு பெண்கள்லாம் கோபமா இருக்காங்க. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், எல்லாரும் பொதுமக்கள் தானே. அவங்களுக்கெல்லாம் பழைய ஓய்வூதிய திட்டத்தில் வரும்னு சொல்லி ஏமாத்தி விட்டாங்க. விவசாயிகளை விவசாய கடன்கள்லாம் தள்ளுபடி ஏமாத்திட்டாங்க. நகை கடன்கள்லாம் தள்ளுபடி, யாரோட நகை கடன் தள்ளுபடி பண்ணாங்கன்னு தெரியல. அது மாதிரி நீட் தேர்வு ஒரே கையெழுத்துல எங்க அப்பா கையெழுத்து போட்டாருன்னா நீட் தேர்வு போயிடுன்னு அவர் பையன் இருக்காரு குட்டி ஸ்டாலின். எப்பாப்பா அவங்க தாத்தா அப்பா எல்லாரையும் தாண்டிட்டாரு அந்த பையன். விளையாட்டு அமைச்சர் என்ன பேச்சு பேசுறாரு நீங்க? அதான் பாஜக தலைவர் Annamalai அழகா சொன்னார், செங்கல்ல தூக்கிட்டு வருதுல அது செங்கல்ல கடைசியா வச்சுக்கிறோன்னு. அதே மாதிரி ஸ்டாலின் என்ன சொன்னாரு? இருப்பா தமிழ்நாட்டுல ஒரு சொட்டு மது கூட இல்லை இருக்காது அப்படின்னாரு. சொன்னாரா இல்லையா? நான் கூட அவரு எங்க ஊருக்காரர் திருந்திட்டாங்கய்யா, நம்ம தஞ்சாவூர்காரர் இருந்திருக்க திருட்டு ரயில் ஏறி சென்னைக்கு வந்த குடும்பம் ஏதோ திருந்திட்டு போல இருக்க, ஆட்சி வந்துட்டா ஏதோ விடியல் ஆட்சி அப்படி இப்படிங்கிறாரு. ஸ்டாலின் வர்றாரு, விடியலை தர போறாருனாரு. யாருக்கு விடியலை கொடுத்தாரோ? விடியா மூஞ்சி ஆட்சி, ஒரு சொட்டு மது கூட இருக்காதுன்னாருல. என்னடா நம்ம அண்ணன் ஒரு சொட்டு மது கடையெல்லாம் மூடின்னு பார்த்தா மதுவெல்லாம் குடிக்காத, சாதிக்கு சரக்கா தர்ற, பவுடரா குடுக்குற, போட்டை எல்லாம் இழுத்துட்டு போய் சேருங்க எல்லாம். எனக்கு ஓட்டு போட்டீங்கல்ல. அதாவது அன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் Modi சென்னையில வந்தப்ப அவர் நம்ம அம்மா மாதிரி ஒரு இரும்பு மனிதர். நாட்டின் பாதுகாப்புக்கு இன்றைக்கு ஏதாவது அச்சுறுத்தல் இருக்கா? சைனாக்காரனா வாயை பொத்திட்டு ஓடி போயிடுறான். பாகிஸ்தான் தீவிரவாதி எல்லாம் இந்தியா பக்கம் திரும்பி கூட தலை வச்சு படுக்கிறது இல்லை. எல்லாம் ஆப்கானிஸ்தானத்துக்கு ஓடிட்டாங்க. ஏற்கனவே இருந்த ஆட்சியில கடந்த காலம் 50 ஆண்டு காலம் 60 கால ஆட்சிகள் எல்லாம் படு பாதாளத்தில் இருந்துச்சு இந்தியாவோட பொருளாதாரம். இப்ப 2014ல இருந்து 19 உலகத்துல 5-10 இடங்கள்ல இந்தியா வந்துச்சு. 19ல இருந்து 24 இருந்ததுல 5வது இடத்துக்கு வந்துட்டு. இன்னைக்கு கூட உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா சொல்லியிருக்காரு, 24க்கு பிறகு இந்தியா உலகின் 3வது பெரிய பொருளாதார நாடாக வரும்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி கொரோனா காலத்துல பெரிய வளர்ந்த நாடுகள்ங்கிறாங்களா, அமெரிக்கா மாதிரி நாடுலாம் ரொம்ப தள்ளடிட்டாங்க. ஆனா இந்தியா பொருளாதாரத்துல பிரச்சனை இல்லாம அந்த லாக்டவுன் நேரத்திலையும் சொல்ல போனா தடுப்பு ஊசியெல்லாம் கண்டுபிடிச்சு நம்ம நாடு மாத்திரம் இல்ல உலக நாடுகளுக்கு சப்ளை பண்ற அளவுக்கு இந்தியா வளர்ந்தது. இன்றைக்கு விளையாட்டு துறையிலிருந்து விண்வெளி வரை இந்தியா முன்னேறி கொண்டிருக்கிறது. சரிதானே?
சுயமாக ராணுவ தளவாடங்களை இந்தியா உற்பத்தி செய்கிற அளவுக்கு உயர்ந்திருக்கு. சைனாக்காரன் பயப்படுறான். அங்க அந்த அருணாச்சல பிரதேசத்துல பேரையும் மாத்தி வைக்கிறானா. இது பண்ண முடியுமா? இந்தியா இன்றைக்கு ஒரு வளர்ச்சி அடைகின்ற நாடாக வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்து கொண்டிருக்கிறார். மூன்றாவது முறையா Modi அவர்கள் தான் பிரதமர் ஆக போறார். எந்த மாற்றமும் இல்லை. 19ல தமிழ்நாட்டில் இந்த மக்கள் எல்லாம் இந்த திமுக கூட்டணி பொய் பிரச்சாரத்தை நம்பி திமுக வாக்களிச்சாங்க. எத்தனை எம்பி இருக்காங்க? 38? 38 போய் அவங்க என்ன பண்றாங்க பாராளுமன்றத்தில்? அக்காவா? எதுக்கு சொல்றேன்னா, ஒரே ஒரு தொகுதி, அது நான் இப்ப போட்டியிடுற பாராளுமன்ற தொகுதி தேனியில நம்ம சகோதரர் ஓபிஎஸ் ஓட பையன் ஒண்ணுதான் ஜெயிச்சார். ஆனா இப்ப நம்ம அமைச்சிருக்கிற இந்த பலமான கூட்டணி தமிழ்நாடு முழுவதும் Modi அவர்களின் செயல்பாடு இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். நான் கூட தேனி போகிறப்ப ஒரு 6 நாள் சுற்றுப்பயணம் செஞ்சேன். அப்ப நான் ஏற்கனவே 10 வருஷம் அங்க 15 வருடங்களுக்கு முன்பு எம்பியா இருந்தப்ப அம்மா அவர்கள் இருந்தப்ப அம்மாட்ட சொல்லி எல்லா திட்டத்தையும் நிறைவேற்றி தந்ததுனால 14 வருஷம் கழிச்சு போறேங்க, யாரும் மறக்கவே இல்லை. என்ன பிரைட்டர்லாம் கூட வந்திருந்தாரு, மனோகரன் வந்திருந்தாரு. உங்க நம்ம தூத்துக்குடி புறநகர் மாவட்ட செயலர் சாலமன் மணிராஜ் வந்திருந்தாரு. எல்லாம் வந்திருந்தாங்க. இந்த வக்கீல் சங்கர்லாம் வந்திருந்தாங்க. அண்ணன் போறாரு 14 வருஷம் கழிச்சு. அங்க மைக் எடுத்து சொன்னேன், ராமர் வனவாசம் போன மாதிரி 14 வருஷம் என்ன அனுப்பி வச்சுட்டாங்க, உங்க கூடவே கடந்து உங்களுக்கு பணியாற்றி இருந்த என்ன சில உள்நாட்டு சதியினால நான் ஒதுங்கி இருக்கிற இருந்துச்சு. வேற யாரும் சொன்னாலும் கேட்டிருக்க மாட்டேன், அம்மா சொல்ல வச்சுட்டாங்க, சரி ஒதுங்கிட்டேன். இப்ப வந்து குதிச்சுட்டேன், மீண்டும் வந்து சொல்லுங்கன்னு சொல்லி அங்க போய் இறங்குனா, நான் ஒவ்வொரு ஊரா போறப்ப அந்தந்த ஊர்களுக்கு அம்மா அவர்கள்ட்ட சொல்லி என்னென்ன திட்டங்கள், கொஞ்சம் அமைதியா இரு தலைவா, நான் பேசுறேன் அப்புறம் நீ பேசு, என்னென்ன எங்க போனாலும் இந்த வண்டிக்கு பக்கத்துல ஒரு 3 பேர் நின்றுட்டு நோய் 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 நோய்னு கேளுங்க. அந்த ஊருக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ரீதியில் என்ன செஞ்சிருக்கோம், அம்மா அவர்களிடம் சொல்லி என்ன திட்டங்கள் கொண்டு வந்தோம், அங்க உள்ள கோயில்களுக்கு பள்ளிவாசலுக்கு சர்ச்சுக்கு என்ன பண்ணிருக்கோம்னு அந்த மக்கள் என்னட்ட சொல்றாங்க.
பொம்மிநாயக்கன்பட்டின்னு ஒரு ஊரு, பழைய அம்மாவுடைய தொகுதி, ஆண்டிப்பட்டி தொகுதி, இப்ப அது பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி. அங்க எல்லாம் இஸ்லாமிய சகோதரர்கள். நைட்டு நான் கிட்டத்தட்ட 10 மணிக்கு முன்னாடி போனேன். அங்க இந்த ஜமாத் அன்னைக்கு ரம்ஜான் நேரமா தொழுகைக்கு போயிட்டு வந்துட்டு அந்த பெரியவர்கள் சொன்னாங்க, நாங்கெல்லாம் ஊரே மொத்தமா முடிவு எடுத்திருக்கோம், இந்த முறை குக்கர் தான் இங்க விசில் அடிக்கும், எங்களுக்கு டிடிவி தினகரன் தான் வேணும். காரணம், அவங்க அப்ப அங்க அந்த ஊருக்கு பள்ளிக்கூடம் வேணும்னு 2000ல 2001ல எனக்கு இடம் வாங்கி கொடுங்கன்னு கேட்டாங்க. அன்றைக்கு 65,000 ரூபா அவங்க கேட்டாங்களே, அம்மாவுடைய தொகுதி மக்களாச்சுன்னு நான் செஞ்சேன். அவர் சொல்றாரு, இந்த பெரியவர் இஸ்லாமிய பெரியவர், இன்றைக்கு அதோட விலை அந்த இடத்துல பில்டிங்லாம் கட்டிட்டாங்க. இந்த இடத்தின் மதிப்பு இன்றைக்கு 2.5 கோடி ரூபாய். இது எங்களுக்கு வாங்கி கொடுத்தவருக்கு நாங்க நன்றி கடனா. அவர் 14 வருஷம் கழிச்சு வந்திருக்காரு, அவரை வெற்றி பெற செய்வோம்னு சொன்னாங்க. எதற்காக சொல்கிறேன் என்றால், என் பெருமையை சொல்ல வரல. அம்மா அவர்கள் இருந்தார்கள், திட்டங்களை எல்லாம் பெற்று தந்த. சில மாற்றுக் கட்சி நண்பர்கள் நினைக்கலாம், அப்பதான் அம்மா இல்லையே என்ன பண்ணுவாருன்னு. அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை. அம்மாவின் இடத்தில இன்றைக்கு இந்தியாவின் பிரதமர் Modi அவர்கள் இருக்கிறார். அவரது கூட்டணியில நான் இங்கே உங்க வீட்டு பிள்ளை போட்டியிடுகிறேன். என்னை வெற்றி பெற செய்த பிறகு நமது தொகுதியின் தேவையான திட்டங்கள்ல மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களிடம் உரிமையோடு கேட்டு பெறுவேன் என்று சொன்னார். அதே தான் தமாகவுடைய வேட்பாளரோ நீங்கள் வெற்றி பெற செய்த பிறகு இங்க இருக்கிற விடியா மூஞ்சி ஆட்சியில போயிட்டு இது பண்ண முடியும். அவங்க சொன்னதே செய்யாம முடிஞ்சிட்டு கிடக்காங்க. ஐயா வாசன் அவர்கள் தூத்துக்குடியில் நமது ஜெயசீலன் அவர்கள் வெற்றி பெற்றவுடனே இந்த தொகுதிக்கு தேவைகள் எல்லாம் பிரதமர் Modi அவர்களிடம் உரிமையோடு பேசி பெற்றுத் தருவார். இதுதான் உண்மை. தமிழ்நாட்டிற்கு வேண்டிய திட்டங்களை, வளர்ச்சி திட்டங்களை பெறுவதற்கு தமிழ்நாடு அம்மா அவர்கள் இருந்த பொழுது எப்படி ஒரு சுபிட்சமான மாநிலமாக ஏழை எளியவர்களுக்கு திட்டங்களும், படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பும், மாணவர்களுக்கு பல்வேறு உதவிகளும் அம்மா அவர்கள் செய்தார்கள். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், விவசாயிகள், நெசவாளர்கள் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் அம்மா அவர்கள் ஆட்சியிலே திட்டங்கள் கிடைத்ததோ அதுபோல பிரதமர் Modi அவர்களிடமிருந்து நமது தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெற்ற பிறகு தமிழ்நாட்டிற்கு வேண்டிய அனைத்து திட்டங்களையும் நாங்கள் உறுதியாக பெற்றுத் தருவோம் என்பதை உறுதியாக சொல்லிக்கொண்டு ஐயா மூப்பனார் அவர்களின் வேட்பாளர் உங்களுக்காக உழைத்திடுவார். தமாக என்கிற கட்சி அது ஐயா மூப்பனார் அவர்களின் இயக்கம். அதனுடைய வெற்றி வேட்பாளர் ஜெயசீலன், நீங்கள் வெற்றி சின்னமாகிய சைக்கிள் சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும்.
நமது ஸ்ரீவைகுண்டம் தொகுதி மாத்திரமல்ல, நமது தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியின் 6 தொகுதிகளிலும் தேவையான திட்டங்களை, வளர்ச்சி திட்டங்களை, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தர பல்வேறு திட்டங்களை அவர் பெற்றுத் தருவார் என்ற உறுதியை இந்த நேரத்திலே உங்களுக்கு கூறிக்கொண்டு, வெற்றி சின்னம் சைக்கிளிலே வாக்களித்து நீங்கள் அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும். இப்பொழுது நீங்கள் கொடுக்கின்ற வெற்றி 26 ஒரு நல்லாட்சியை, இந்த தமிழ்நாட்டிலே இருக்கிற இந்த மக்கள் விரோத தீய சக்தி ஆட்சியை ஒழித்து துரோகிகளையும் ஓரங்கட்டி உண்மையான மக்களாட்சியை உருவாக்குவதற்கு எங்கள் கூட்டணிக்கு வாய்ப்பளிக்க வேண்டுமாய் பெரியோர்களிடம், தாய்மார்களிடம், சகோதர சகோதரிகளிடம், இளைஞர்களிடம் கேட்டு சைக்கிள் சின்னம் நமது சின்னம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.